இவங்க ரெண்டு பேரும் ஒன்று. அதே மாதிரி இவன் மொட்டை கடாயன். இவங்க வந்து அம்மாவும் பையனும். இது அம்மா, இது பையன் பாருங்க. செவலையனுடைய தங்கச்சி. இது அமைதியான ஆட்டுக்குட்டி. செவலையன் வந்து அட்டகாசமான ஆட்டுக்குட்டி அவன். நம்ம இவங்கிட்ட போகலாம் வாங்க, டாமிக்கிட்ட. நம்மளுடைய வெள்ளை எருக்கஞ்செடி இது வந்து வீட்டுக்கிட்ட இருந்தால் நல்லது. தானாக முளைச்சி வந்த செடி தான். நாங்கள் விதையும் போடல, எதுவுமே பண்ணலை, அதுக்கு வைக்கவும் இல்லை. வெள்ளை எருக்கு வந்து தானாக முளைச்சா நல்லதுங்களாம். இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ எறும்பு. கருவாயா என்ன பண்ணுற? சரியான அட்டகாசம். இன்னொருத்தர் இருக்கான், அவளை இவ்வளோ அட்டகாசம் பண்ண மாட்டான். இவன் தான் சரியான அட்டகாசம். கட்டி வச்சிருக்கிறோம். அவுத்து விட்டா எங்கனாலும் ஓடிடுவான். ஒரு செப்பல் கூட உருப்படியாக இருக்கும் வைக்க மாட்டான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பிச்சு எரிஞ்சிருவான். முக்கால்வாசி அதுக்காகவே கட்டி வச்சிருக்கிறோம். ஏய் ஏய், கடிச்சு கடிச்சு போடாதடா. எப்படி நிற்கிறான் பாருங்க. ஹாய், அவுத்து விடணுமா? அவுத்து விட்டா ஒழுங்கா இருக்கிறியா? ம் கருவையா டாமி என்ன இது பண்ணுறான் பாருங்களா. அவுத்து விட்றது தான் இந்த ஆட்டம்.
இந்த நைஸ் பண்ணுறதெல்லாம் அவுத்து விடுவாங்க அப்படின்ட்டு தான். அவுத்து விடுவாடா? ஒரு கொஞ்ச நேரம் போயிட்டு வரியா? இரு இரு, அவுத்து விட முடியுமா என்ன பார்க்குறேன். இருடா இருடா இருடா, ஐயோ ஏ இரு. ம், அவுக்க முடியாத அளவு கட்டியிருக்காங்களே, நான் எப்படி அவுக்குறது? இரு பார்க்குறேன் இரு. நீ ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் அவுத்து விட முடியும். இல்லைன்னா நான் எப்படி அவுத்து விட்றது சொல்லு? ம், அவுக்குற மாதிரி இல்லையே. எங்களுடைய பெரிய இலந்த மரம். யாரும் உள்ளே வந்து பேச மாட்டீங்க.